ஒரு ஆனஸ்டான கேள்வி கேட்குறேன். நான் எத்தனை தடவை சொன்னாலும் என் குழந்தை என் பேச்சை கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா? அப்போது இந்த கேள்வி கண்டிப்பாக உங்கள் மனசில் வந்திருக்கும். நான் ஒரு நல்ல அம்மாவா? நான் ஒரு நல்ல அப்பாவா? எனக்கு குழந்தைய கரெக்டாக வளர்க்க தெரியுதா? நான் ஏதாவது தப்பு பண்ணுறேனா? இப்படியெல்லாம் உங்கள் மனசில் கேள்வி வரும். இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel. First இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த கில்ட்டு உங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் 7-8 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் ஒன்றோ ரெண்டோ வச்சுக்கிட்டு அம்மா அப்பா ரெண்டு பேருமே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும்.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ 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 ஐயோ.
நண்பேண்டா.
அதுலேயும் வேலைக்கு போகிற அம்மாக்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குங்கிறதே மறந்துட்டு ஒர்க் பண்ணணுன்னு ஆஃபீஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி வந்து வேலை பார்த்து சக்கையாக புழிஞ்சு தான் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காம வீட்லேயும் அவங்க வந்து மற்ற அம்மாக்களுக்கு ஈக்குவலாக குழந்தைய வளர்க்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இதில் வேலைக்கு போகாத அம்மாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கில்ட்டும் ப்ரெஷரும் 2 மடங்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். இது எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம குழந்தை நம்ம பேச்சை கேட்கலன்னா ஒரு பேரண்ட்டாகவே நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம்.
தோத்துக்கிட்டே இருக்கியேடா.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். குழந்தை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு ஈவினிங் வருது. வந்த உடனே மொபைலும் கையுமா உட்காந்துருக்கு. ரொம்ப நேரம் ஆகுது. நீங்கள் போய் அவங்க கிட்ட மொபைல் எடுத்து வச்சுட்டு வா கொஞ்ச நேரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
கூப்பிட்டா கூப்பிடு, கூப்பிட்டு பாரு.
ஆனால் அங்கேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் வராது. மறுபடியும் மெதுவாக மொபைலை கீழே வை அப்படின்னு சொல்கிறீங்க. திரும்பியும் பார்க்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தாலும் கோபமாக தான் பார்ப்பாங்க. சில குழந்தைங்க இன்னும் என்ன செய்வாங்கன்னா 5 minutes அப்படின்னு கேட்பாங்க. என் குழந்தைலாம் அம்மா 2 minutes அப்படின்னு கேட்கும். அப்போ நமக்கு உள்ளுக்குள்ளே வருமே ஒரு கோபம். அதுக்கு காரணம் என்னென்னா, என் பேச்சை என் குழந்தை கேட்க மாட்டேங்குதே அப்படிங்கிறதும் எனக்கு சரியாக வளர்க்க தெரியலையோ அப்படிங்கிற கில்ட்டும் தான். இந்த இடத்துல daniel siegel அப்படிங்கிறவர் எழுதின the whole brain child அப்படிங்கிற புக்கில் நான் படித்த ஒரு ஐடியா ரொம்ப ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது என்னென்னா, நம்ம குழந்தை வந்து ரொம்ப அடம் பிடிக்கும் போதோ இல்லை அழுதுட்டு இருக்கும்போதோ இல்லை கோவமாக இருக்கும்போதோ அவங்களோட பிரெயினில் வந்து 2 பார்ட் வேலை செய்யும். ஒன்று திங்கிங் பார்ட், இன்னொன்று எமோஷ்னல் பார்ட்.
ஸோ வந்து எமோஷ்னல் பார்ட் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஓவர்வெல்ம் ஆகி டூ மச்சாக ஓடிக்கிட்டே இருக்கப்போ அவங்களோட திங்கிங் பார்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஆஃபே ஆயிருமா. இந்த நேரத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் எவ்வளோதான் நல்லா பொறுமையாக மெதுவாக சொன்னாலோ, இல்லாட்டி கோபமாக சொன்னாலோ, இல்லை கத்துனாலோ அவங்க கேட்க மாட்டாங்க. நீங்கள் கோபமாக இருக்கப்போ உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து ஏதாவது லெக்சர் கொடுத்தா நீங்கள் கேட்பீங்களா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும். நம்ம சொல்கிறத கேட்கவே கூடாது அப்படிங்கிறது அவங்களோட இன்டென்ஷன் கிடையாது. அந்த நேரத்தில் அவங்களுக்கே அவங்க மேலே ஒரு கண்ட்ரோல் இல்லை, அவ்வளோதான். இதுக்காக எனக்கு பேரண்டிங் பண்ண தெரியலை, என் பேச்சை என் குழந்தை கேட்க மாட்டேங்குது அப்படின்னெல்லாம் நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. இந்த எண்ணத்தை தான் நம்ம மாற்றிக்கணும். என் குழந்தை ஏன் என் பேச்சை கேட்கல அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இப்போ அவங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்களோட பிரெயின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். எடுத்த உடனே போய் அவங்கக்கிட்ட ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக, நீ இப்போ கொஞ்சம் அப்செட்டாக இருக்கேன்னு எனக்கு புரியுது, அம்மாவுக்கு புரியுது, இல்லை அப்பாவுக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வர விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா, ஓகே நம்ம எமோஷன்ஸ்க்கு ஒரு மரியாதை இருக்குது, நமக்கு வந்து ஒரு வேலிடிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த குழந்தையும் புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் சொல்ல வர விஷயத்த அவங்க காது கொடுத்தும் கேட்பாங்க. இன்னும் சில டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு விஷயத்த இல்லை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்கள் குழந்தைக்கு கொடுக்குறீங்கன்னா தூரத்தில் நின்றுக்கிட்டு கத்தி சொல்லாதீங்க. அவங்க பக்கத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட ஐ கான்டாக்ட் வச்சு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி அவங்க வந்து டிவியோ இல்லை மொபைலோ பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக ஏதோ விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு போகாதீங்க. முதல்ல அவங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னா அதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்கள், இல்லை அவங்க பார்க்குற வீடியோவை பாஸ் போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வர விஷயத்த அவங்க கண்ணை பார்த்து சொல்லுங்கள்.
என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு,
அதே மாதிரி சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க, அரைச்ச மாவையே அரைக்காதீங்க.
அரைச்சம்மாவே அரைப்போமா.
அப்படி மட்டும் பண்ணி பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து முதல் தடவை சொன்னால் கேட்க தேவையில்லை போல் அப்படின்னு அவங்க எடுத்துக்குவாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு விஷயத்தையே பல தடவை திரும்ப திரும்ப சொல்லி கோவமாகி டென்ஷன் ஆகி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. நம்ம எதையுமே ஃபஸ்ட் டைம் கேட்க வேண்டாம் போல், இந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆனதுக்கப்புறம் கேட்டால் போதும் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அதனால் நீங்கள் சொல்ல வர விஷயத்த தெளிவாக காமாக அவங்க கண்ணை பார்த்து ஒரே ஒரு தடவை சொல்லுங்கள்.
என் கண்ணை பார்த்து சொல்லு.
அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்களும் அந்த டிஃப்ரென்ஸ் அவங்க கிட்ட ஃபீல் பண்ணுவீங்க, அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம பர்ஃபெக்ட் பேரண்ட்டாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, ப்ரெசன்ட் பேரண்ட்டாக இருந்தாலே போதும்.
நம்ம குழந்தைங்க நம்ம மூலமாக இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்களே தவிர அவங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டிலாம் கிடையாது. அதனால் அவங்கக்கிட்ட இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குற ஒரு பாஸ் மாதிரி வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல கம்பெனியாக இருங்க. ஒரு நல்ல பேரண்ட்னா எப்போவுமே வந்து பர்ஃபெக்டாக சரியாக நடந்துக்கிறவங்களாம் கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு பேட் டே நம்ம ஃப்யூச்சரை டிசைட் பண்ணவும் பண்ணாது. அதனால் இந்த கில்ட்டெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு உங்களுக்கு வர வரைக்கும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
காப்பாத்துப்பா.
மச்சான், நோ நோ. ம். ஏய். ம். ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது ரிலீஃப் கொடுத்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு, முக்கியமாக பேரண்டிங்குள்ளே புதுசாக வரவங்களுக்கும் கில்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பேரண்டிங்கில் இருக்க மற்ற சேலஞ்சஸை சால்வ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஐடியா இருந்ததுன்னா அதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ரிமெம்பர், காலம் மாறலாம், ஆனால் ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான்.